சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் முருகன் துதி ஒன்று காண்போம். கல்லாக கிடந்த மனம் பூவாக மலர்ந்த விதம் கந்தா உன் கருணை அன்றோ. நான் எல்லாம் இழந்த பின்னும் ஜீவன் இருப்பதிங்கே வேலா உன் அருளாலன்றோ. கல்லாக கிடந்த மனம் பூவாக மலர்ந்த விதம் கந்தா உன் கருணை அன்றோ. நான் எல்லாம் இழந்த பின்னும் ஜீவன் இருப்பதிங்கே வேலா உன் அருளாலன்றோ. கோடி பணம் இருந்தாலும் மேலும் அதை தேடுகின்ற மானிடர்கள் கூட்டம் இடையே. கோடி பணம் இருந்தாலும் மேலும் அதை தேடுகின்ற மானிடர்கள் கூட்டம் இடையே. மனம் தேடி உன்னை தீர் தீர்ந்த திருந்தபடி திருப்புகழை பாடும் என்னை நாடி வந்து காத்த குருவே. கோடி பணம் இருந்தாலும் மேலும் அதை தேடுகின்ற மானிடர்கள் கூட்டம் இடையே. மனம் தேடி உன்னை திருந்தபடி திருந்த திருப்புகழை பாடும் என்னை நாடி வந்து காத்த குருவே. ஆசை எனும் தூண்டினிலே மாட்டிக்கொண்ட என் மனதை இதமாக மீட்ட முருகா. ஆசை எனும் தூண்டினிலே மாட்டிக்கொண்ட என் மனதை இதமாக மீட்ட முருகா. மோகமெனும் தீச்சுடலில் மூழ்கிட இருந்த என்னை முழுதாக காத்த இறைவா. மோகமெனும் தீச்சுடலில் மூழ்கிட இருந்த என்னை முழுதாக காத்த இறைவா. கல்லாக கிடந்த மனம் பூவாக மலர்ந்தவிடம் கந்தா உன் கருணை என்றோ. நான் எல்லாம் இழந்த பின்னும் ஜீவன் இருப்பதிங்கே வேலா உன் அருளாலன்றோ. ஆசை என் தூண்டினிலே மாட்டிக்கொண்ட என் மனதை இதமாக மீட்ட முருகா. மோகமெனும் தீச்சுடலில் மூழ்கிட இருந்த என்னை முழுதாக காத்த இறைவா.